லட்சுமி தீயை அணைச்சிருமா, கங்களை தூக்கி இனிமே மேலே வச்சிடலாம். எப்பா குனிஞ்சு குனிஞ்சு குறுக்கு ஒடிஞ்சு போயிட்டு செத்த பாருங்கக்கா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கேன். அரிசி வெந்த மாதிரியே இல்லை, கரெக்டாக வருமா? தம் போடுறோம்லக்கா, அது கரெக்டாக வந்துடும். ஏக்கா சமையல்லாம் முடிஞ்சிட்டா? முடிஞ்சிட்டுமா. நீ ஏன்க்கா ஒரு மாதிரி உட்காந்துருக்கா? வெயில கிடந்து தீ தெள்ளுற பத்தியா, அது ஒரு படியாக வந்துட்டு குறுக்கெல்லாம் வலிக்கு அதான் உட்காந்துருக்கேன். காப்பி வேணா ஏதாட்டும் போட்டு தட்டாக்கா? வேண்டாம்மா, இப்போ தான் சாப்பிட போகிறல, பின்ன எதுக்கு காப்பி? கொஞ்ச நேரம் உட்காந்து செஞ்சா சரியாயிரும்.
எக்கா ரெடி ஆயிட்டா இல்லையா? பசியில இப்ப என் வயிறே வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி பசியில் எப்படி வயிறு வெடிக்கும்? வயிறு மட்டும் தின்னாதான் வயிறு வெடிக்கும்.
ஆமா, பெரிய அரிய கண்டுபிடிப்பு. பசியில வாய் உளறிட்டு இருக்கு மனுஷனுக்கு, இதுல வேற அரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்களாம். எப்ப என்ன மனம் மணக்குது. செல்வியக்கா ரெடி ஆயிட்டா, எடுத்து திங்கிட்டா?
ஐயா இன்னும் இல்லை, மேலே தம் போடணும்ல.
ஏக்கா அப்ப சீக்கிரம் போடுங்கக்கா, எனக்கு வயிறு பசி கிள்ளுது. ஏக்கா ஏக்கா
ஆ வர வரேன். வா தம்பி, நீ தானா? நான் உன்னை அன்னைக்கு எதிர்பார்த்தேன்.
ஏன்க்கா பிளவுஸ் தைச்சிட்டீங்களோ?
ஆமாப்பா, நீ உன் கதையெல்லாம் சொன்னல, அதனால தான் முன்னுக்கிட்டே தைக்கணும்னு உன் ப்ளவுஸ் தான் மொதல் தைச்சிருக்கேன்.
அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. எங்க அம்மா பிளவுஸ் தைக்க கொடுத்த இடத்துல போய் வாங்கணும்னு பேசிட்டு இருந்தாங்க, அதான் ஓடி வந்தேன்.
சரிப்பா இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா பிளவுஸ் நல்லா வந்திருக்கா?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டா? எங்கள் கடையில் கொடுத்தவங்க யாருமே எங்கள் ப்ளவுஸை குறை சொல்லவே மாட்டாங்க, திரும்ப திரும்ப எங்கள் கடைக்கு தான் வருவாங்க. நீ கேட்டதை விட சூப்பராக இருக்கும், நீனே பாரு.
சரிக்கா சரி.
இந்தாப்பா ஓப்பன் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
வேண்டாக்கா, நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நல்லா தான் இருக்கும். நாங்கள் பேலன்ஸ் எவ்வளோக்கா தரணும்?
அட்வான்ஸு பத்தாயிரம் கொடுத்துட்டு போனேன், இன்னும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருப்பான், முப்பத்தஞ்சாயிரம் மொத்தத்தில்.
ஆ சரிக்கா,
எனிவே உன்னோட வருங்கால பொண்டாட்டிக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிரு.
தேங்க்ஸ்க்கா, போயிட்டு வரேன்.
டைட்டா பிடிச்சிக்கல, உளுந்தன்னா செத்துருவேன் நானு. அதெல்லாம் விட மாட்டேன், நீ மேலே எட்டி பாரு, அவங்க வீட்டுல இருந்து ஒரே வாசனையா அடிக்கி என்னதுன்னு பாரு. ம் நான் இப்போ உன்னி எட்டி பார்க்க போறேன். டைட்டா பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க. சரியில்ல, எட்டி பாருல எருமை. எனக்கு என்னமோ பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குது. இல்ல பிரியாணி தானே ஆகுது. பிரியாணியா? அந்த சுபி எருமை நம்மள ஒரு வாரத்தை கூப்பிட்டாலா பாரு, ஒரு தேயில அமுக்கிறதுக்குள்ள உட்காந்துருக்கா. ஏல பிரியாணி தானே அந்தால ஆகுது. சாலா பொரிச்ச கறி. ம் நீ எதுக்குல நீ மிதிக்கா மிதிக்காம பாரு. கையில கையே கையே எருமை எருமை. ஏல அங்க என்ன சொல்லி உங்களுக்கு சேர் போட்டு என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க? அங்க வாசமா அடிச்சுமா, அதான் என்னதுன்னு எட்டி பார்த்தோம். பிரியாணி சமைக்காத எல்லாரும். அதுக்கு என்ன பிரியாணி சமைச்சா உடனே எட்டி பாப்பியோ? ஆ நீ எதுக்கு அவங்க கூட பேசாம இருக்கா? நீ அவங்க கூட பேசினா இப்ப நம்மளையும் கூப்பிட்டுருப்பாங்கல்ல. பிரியாணி தானே வேணாம், வா கடையில வாங்கி தரேன். நீ இப்படிதான் சொல்லுவ, ஆனா கூட்டிட்டு போய் வாங்கி தர மாட்டேன். இப்போ எனக்கு அந்த வீட்டு பிரியாணி தான் வேணும். நீ சுபி அம்மா கூட போய் பேசு, நாங்க அங்க போய் தான் சாப்பிடுவோம். ஏல அவங்க வீட்டுக்கு நான் ஒரு நாளும் போனதே இல்லைல்ல. நீ எங்களுக்காக இப்போ போ, இல்லைன்னா நாங்க இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே மாட்டோம். ஏல அப்பா ஏசுவாவல, பக்கத்து வீட்டெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவல்ல. அப்பதான் ஊர்ல இல்ல வெளியூருக்கு தானே போயிருக்காங்க, நீ போய் கேளுமா. ஏல ஒரு நாளும் பேசுனதுல இன்னைக்கு சாப்பாட்டுக்குன்னு எப்படிலாம் போய் பேச? நீ இப்ப பேசலன்னா நாங்களே போய் கேட்டு தந்துருவோம், எங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி தாங்கன்னு. கேவலப்படுத்துறதுக்கு இருங்க என்ன. சரி வீட்டுக்கு போங்க, கேட்டுட்டு வரேன். என்ன பண்ணி தொலைய.
சோபி நின்று. என்ன சித்தி?
இல்லை, இப்படி சாப்பிட்றதுக்குன்னு போகிறோமே, ஒரு மாதிரி இல்லையா?
சாப்பிட்றதுக்கு போகிறேன்னு நினச்சிக்கிடாதீங்க சுபி. உனக்கு நலங்கு வைக்கிறது தெரிஞ்சிச்சு, அதனால நாங்களும் வைக்கிறதுக்கு வந்து சொல்லிட வேண்டியதான்.
ஓ அப்படி. எனக்கு யாருமே தெரியாது. நீ முன்னாடி போனா உன் பின்னாடியே வரேன்.
என்ன இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு?
எங்கள் அண்ணி வீடு இங்கே தான் இருக்கா, அதான் பார்த்துட்டு போக வந்தோம்.
எங்க வீடு இங்க தானே இருக்கு, என்னையும் பார்த்துட்டு போக வரலாம்ல. என்ன லுக்கு?
நிஷா.
ஐயோ எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க.
ஏன் இல்லை?
ஏக்கா எங்கள் மாமியார் ப்ளவுஸை தச்சிட்டீங்களா? இல்லையே. ஏக்கா அது காட்டு கற்று கத்திட்டு கிடக்குக்கா, சீக்கிரம் தச்சு கொடுங்கக்கா. நீங்கள் தச்சு கொடுக்கறதுக்கு என்னைய எப்படி ஏசிட்டு கிடக்கு கிழவி? நான் தைக்காததுக்கு எதுக்கு உன்னையும் ஏசுது? என்கிட்ட வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். எதுக்குக்கா தேவையில்லாத சண்டை, சீக்கிரம் தச்சு கொடுத்துருங்க. ஓ மாமியாருக்கு எப்படி தான் தைக்கியோ, என்ன தச்சா தச்சாலும் குறைதான் சொல்லுது. எப்படி தைக்கட்டு, அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குது இங்கே கொக்கி மாட்ட மாட்டேக்குன்னு எப்பப்பப்பா இந்த கிளைக்கு ப்ளவுஸ் தைச்சு மாலை மடக்கு. ஆமாக்கா என்கிட்டயும் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரி சீக்கிரம் தச்சு கொடுங்கக்கா, நான் கொண்டுட்டு பாட்டு. ஏட்டி நான் இன்னும் கட் பண்ணவே இல்லாட்டி. என்னக்கா? சரி ஒரு காரியம் பண்ணு, நீ உங்கள் மாமியார்ட்ட அளவு ப்ளவுஸ் கொஞ்சம் சரியில்லையா, நீங்கள் போய் அளவு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். என்னமோ சரி நான் போய் சொல்கிறேன். என்ன நீங்களா அதுக்குள்ளேயும் ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா வந்தாச்சு. எங்க அம்மா வந்து எதுவும் கேட்டாங்களா?
இல்லைடே இல்லை.
ஆ சரி சரி, நான் இதை கொடுத்துட்டு போவேன். எங்க அம்மாட்ட எதுவும் சொல்லக்கூடாது சரியா?
சரிண்ணே, நீங்கள் தான் முந்தையே சொல்லிட்டீங்களா, நான் உங்கள் அம்மாட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்.
பிளவுஸ் இவ்வளோ அழகா இருக்கு, யார் தச்சான்னு கேட்டா என்ன சொல்லுவா?
அது நானே தச்சு சொல்லிக்கிடுவேன்.
நீ தச்சேன்னு சொன்னா எங்க அம்மா நம்ப மாட்டாங்க, வேற ஏதாட்டும் சொல்லு. இல்லைன்னா வெளியே எங்கேயாவது கொடுத்தேன்னு சொல்லு.
ஆ சரிண்ணே சரி, நான் நல்ல விதமாக ஏதாட்டும் சொல்லிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
நான் வாங்கிட்டு போனா வேற ஆள் தச்சிச்சு அப்படி இப்படின்னு ஏதாட்டும் சொன்னேன்னு வச்சுக்கேன், தெரியும்ல என்ன செய்வேன்னு.
தெரியுண்ணே, ஞாபகம் இருக்கு.
என்ன சொன்னேன்னு சொல்லு, ஞாபகம் இருக்கான்னு பார்ப்போம்.
நான் தோப்பா முடி வச்சு ஊரெல்லாம் ஏமாத்துறேன்னு நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
சரின்னு தாங்க, நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லிடாதீங்கண்ணே.
இந்த பிளவுஸ் பத்திரம், ஒரு அழுக்குகளுக்கு எதுவும் பற்றக்கூடாது.
சரிண்ணே. திமிரு பிடிச்சவன்.
என்னது?
அச்சோ கிறுக்கன் கேட்டுட்டானோ?
ஓய், இப்போ என்ன சொன்ன?
இல்லைண்ணே, அந்த பொண்ணு நல்லா கொடுத்து வச்ச பொண்ணுன்னு சொன்னேன். எப்பா கிறுக்கன் போயிட்டான். இவனால எப்படிதான் வச்சு காலம் தள்ள போறாள் அந்த பிள்ளை. சோ கடவுளே, நம்மளை மட்டும் தோப்ப முடின்னு கண்டுபிடிக்காம இருந்தானோ இதை அவி அம்மாட்ட அப்படி சொல்லி கொடுத்துருவேன். ம், சொன்னாலும் நம்ம தான் சொன்னான்னு கண்டுபிடிச்சிருவோம். சரி சொல்லலைனாலும் நம்ம மண்டை வெடிச்சிரும். சரி ட்ரை பண்ணுவோம், வேற என்ன பண்ணி தொலையே.
இந்த சீமாட்டி எதுக்கு இங்கே வருது?
என்ன சீதா? ஏக்கா அண்டால பிரியாணி வேவது எது விசேஷமா உங்கள் வீட்டில்? ஆமாம்மா. என்ன விசேஷங்க? எங்கள் அக்கா ஏன் அவளுக்கு பொங்கி போட வந்திருக்கா. என்னம்மா எது விஷயமா? இல்லைக்கா சும்மா தான் வந்தேன். இவங்கெல்லாம் பெரிய ஆளாச்சுல, இங்கெல்லாம் வரமாட்டாங்களா, எதுக்கு இங்கே வந்திருக்கா? அதான்க்கா எனக்கும் தெரியல. என்ன சீதா? இல்லைக்கா என் மவன் வந்து உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம், நானும் போகணும்னு சொன்னான்.
அதான் அவனை விடலாமான்னு கேட்க வந்தேன். ஐயா இதுக்கு தான் இவ்வளோ தயங்குறியா? சின்ன பிள்ளைகள் தானே, வர சொல்லு, வந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லு. ஏக்கா நானும் சாப்பிட வரலாமா? அதுக்கு என்ன, வா. எங்கள் வீட்டில் சாப்பிட்றது உங்களுக்கு கௌரவ குறைச்சல் இல்லைன்னா வரலாம். இல்லைக்கா நான் அப்படி ஒன்றும் நினைக்க மாட்டேன். சரிம்மா வா, பிள்ளைக்கு நலங்கு வைக்கிறேன், அப்படியே பார்த்துட்டு வந்து சாப்பிட்டுப்பாங்க எல்லாரும். சரிக்கா.
ஆச்சரியமா இருக்கு, இவியல் நம்மளை கண்டாலே ஒருபடியே ஒதுங்கிட்டு போவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரட்டான்னு வந்து கேட்க வரா.
எவ்வளோ நாள் தான் தனிமையிலேயே வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்? அவளுக்கே வெறுப்பாக இருக்குமா இருக்கும். அதான் ஆளோட பேசுறதுக்கு ஆசைப்படுறான்னு நினைக்கிறேன்.
நீங்களும் ஒரு காலத்துல இப்படிதான் இருந்தீங்க எனக்கா, அதனால தான் உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சுட்டோம்.
நல்ல நாள் அதுமா கோவப்பட வைக்காத பார்த்துக்க.
யாத்தாடி அந்த வந்துட்டுல ஒரிஜினல் கோணம் வெளியே. ஏக்கா வாங்க நம்ம போய் சுபியை பார்ப்போம். இந்த பெருசுகள்லாம் கடந்து சமைக்கட்டும், நம்மளுக்கு இங்க என்ன வேலை, திங்கிறதுக்கு மட்டும் வந்தா போதாதான்.
நானே டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாட்டு தருவாங்களான்னு நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ வேற என்னையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கப்ப.
ஆட திண்ணி பண்டாருமே, வாங்கம்மா.
நீ வேணா பாட்டி.
இப்போதைக்குள்ள தரையே மாட்டாங்க, நலங்கு வச்சதுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் மண்ணங்கட்டி எல்லாம். வாங்கன்னா வாங்க.
நல்லா வந்திருக்குக்கா பிரியாணி, மனமே ஆளை தூக்குது. சரியக்கா இன்னும் அவ்வளோ தான், இறக்கிருங்க. ஆ சரிம்மா இறக்குறேன். துணி எடுத்துட்டு வரேன். ஏக்கா இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.